ஆண் பெண் என்று பாகுபாடு என்று இல்லாத அளவிலே அவர் மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்கிறார். இவருக்கு எதிராக போலீஸ் மா அதிபரிடமும் நாங்கள் ஒரு மகஜர் ஒன்றை கையளிக்க இருக்கிறோம். அந்த இடத்திலே அவர் குறிப்பிட்ட மிக மோசமான ஒரு வார்த்தை பிரயோகம், முஸ்லீம்களை சமாதி கட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலான அந்த அதற்கொத்த வார்த்தை பிரயோகத்தை அவர்கள் தொண்ணூறாம் ஆண்டு நிகழ்ந்த அந்த துன்பியல் சம்பவத்தை இவர் மோசமான விதத்திலே சித்தரித்திருக்கிறார். முஸ்லீம்களை வெளியேற்றி இருக்கக்கூடாது, அவர்களை கொண்டு அங்கேயே சமாதியாக்கி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய பேச்சு என்பது மிக மோசமான ஒரு பேச்சு. இந்த பாராளுமன்றத்துக்குரிய மரியாதை இலங்கை மக்களுடைய மக்கள் மக்கள் மத்தியிலே இல்லாமல் போயிடும். ஏற்கனவே அவ்வாறான சூழல் தான் சபாநாயகருக்கு இவரை வெளியேற்றக்கூடிய உரிமை இருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இவரை இவருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இவருக்கு பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறோம்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இன்றைய தினம் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு சபாநாயகரை சந்தித்தோம். சந்தித்து சபாநாயகரிடத்திலே முக்கியமான ஒரு விடயம் பேசியிருந்தோம். அதாவது கடந்த சில நாட்களாக ramanathan archchuna அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களால் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த மோசமான சில விடயங்கள் குறித்து ஒரு அமைப்பினூடாக, சிவில் சமூக அமைப்பு அமைப்பு என்ற ரீதியில் நாங்கள் சிவில் சமூக அமைப்பினூடாக சபாநாயகரிடம் இந்த விடயம் குறித்து, அவருடைய விடயம் குறித்து கரிசனை செலுத்தும்படியும், அதே நேரம் அவர் குறித்து ஆக்ஷன் எடுக்கும்படியும் அவருக்காக நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கிறோம். அதே நேரம் குறிப்பாக இவர் பாராளுமன்றத்துக்கு வெளியில் அவருக்குரிய சிறப்புரிமையை பயன்படுத்தி பாராளுமன்றத்துக்கு வெளியே அவர் ப கூறுகின்ற சில விடயங்கள் சமூகங்களுக்கு இடையிலே மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்திவிடும். மீண்டும் தமிழ் முஸ்லீம் சமூகங்களுக்கு இடையிலே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலான அவருடைய பதிவுகள் முகநூல் பக்கத்திலும் சரி, அதே நேரம் பதிவுகள் வந்து கொண்டிருக்கும். எனவே பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில விடயங்களை கட்டுப்படுத்துவதற்கான முழுமையான அதிகாரம் வந்து ப சபாநாயகருக்கு இருக்கின்றது. எனவே சபாநாயகரிடம் நாங்கள் இந்த விடயத்தை தெரிவித்தோம். பாராளுமன்றம் என்பது மிக உயரிய ஒரு சபை என்பதை எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஒரு பாடசாலையிலோ அல்லது ஒரு பள்ளிவாசலிலோ அல்லது கோவிலிலோ அல்லது சர்ச்சிலோ நாங்கள் போய் நின்று அனாவசியமான வார்த்தைகளை பயன்படுத்துவது அல்லது தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவது, இன்னொருவரை தாக்கி பேசுவது என்பதை நாங்கள் செய்ய மாட்டோம். அது போன்ற ஒரு சபை தான் பாராளுமன்றம் என்பது. இந்த பாராளுமன்றத்திற்குள்ளேயும் archchuna ramanathan சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாக எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி ஆண் பெண் என்று பாகுபாடு என்று இல்லாத அளவிலே அவர் மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல போனால் எங்களுடைய மீன்பிடி துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தோழர் ராமலிங்கம் அமைச்சர் அவர்களை கழுதை, மாடு இது போன்ற கெட்ட வார்த்தைகள் மூலம் மிக மோசமாக பயன்படுத்த இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே சிறுவர்கள், மாணவர்கள், பெண்கள் பலரும் வந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல இவ்வாறான இவ்வாறு அவர்கள் அவர் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி அவருடைய நடவடிக்கையை செல்லுகின்ற போது இந்த பாராளுமன்றத்துக்குரிய மரியாதை இலங்கை மக்களுடைய மக்கள் மக்கள் மத்தியிலே இல்லாமல் போய்விடும். ஏற்கனவே அவ்வாறான சூழல் தான் பாராளுமன்ற உறுப்பினர்களையோ பாராளுமன்றத்தையோ மதிக்காத அளவிலே நடந்து கொண்டது. எனவே தொடர்ந்தும் அவ்வாறான பாராளுமன்றத்தை அல்லது அவ்வாறான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் இது வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அவ்வாறான சூழலுக்கு கொண்டு செல்ல வேண்டும். எனவே இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு சிவில் சமூக அமைப்பு என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்தின் நிலையியல் கட்டளை சட்டத்தின் அடிப்படையிலே எழுபத்தி ஏழாவது சட்டத்தில் மூன்றாவது சரத்தின் அடிப்படையிலே இவர்களுக்கு எதிராக கட்டுப்படுத்தல் அல்லது இவரை அந்த அந்த சபையிலிருந்து வெளியேற்றுவதற்கான உரிமை அதே மாதிரி எழுபத்தி ரெண்டாவது சரத்திலும் இருக்கின்றது. சபாநாயகருக்கு இவரை வெளியேற்றக்கூடிய உரிமை இருக்கின்றது. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இவரை இவருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இவருக்கு பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறோம். அதே போன்று பாராளுமன்றத்துக்கு வெளியே இவருடைய நடவடிக்கை என்பதும் சமூகங்களுக்கு இடையிலே மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருப்பதனால் இவருக்கு எதிராக போலீஸ் மா அதிபரிடமும் நாங்கள் ஒரு மகஜர் ஒன்றை கையளிக்க இருக்கிறோம். அந்த இடத்திலே அவர் குறிப்பிட்ட மிக மோசமான ஒரு வார்த்தை பிரயோகம், முஸ்லீம்களை சமாதி கட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலான அந்த அதற்கொத்த வார்த்தை பிரயோகத்தை அவர்கள் தொண்ணூறாம் ஆண்டு நிகழ்ந்த அந்த துன்பியல் சம்ப சம்பவத்தை இவர் மோசமான விதத்திலே சித்தரித்திருக்கிறார். விடுதலை போராட்ட இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களே அந்த விடயம் மோசமான ஒரு விடயம் என்பதை அறிந்து உணர்ந்து அவர் மன்னிப்பு கோரியிருக்கிற நிலையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது அது குறித்த விசனங்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலே இவர் வந்து கொண்டு புதுசாக வந்து முஸ்லீம்களை வெளியேற்றி இருக்கக்கூடாது, அவர்களை கொண்டு அங்கேயே சமாதியாக்கி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய பேச்சு என்பது மிக மோசமான ஒரு பேச்சு. இவர் இவ்வாறு தொடர்ந்து பேசிக்கொண்டு இவர் சில சந்தர்ப்பத்திலே இவர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய இயக்கத்திலிருந்து விலகிச் சென்ற அந்த உறுப்பினர்களிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்வதற்காக அல்லது வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவரிடம் காசுகளை பெற்றுக்கொள்வதற்காக இவர் இந்த மாதிரியான வார்த்தை பிரிவுகளை கொண்டு அவர்களை ஏமாற்றி பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறாரா இல்லையா என்பது ஒரு பெரிய சந்தேகத்துக்குரிய விடமாக இருக்கின்றது. இருந்தாலும் இவர் இந்த இடத்தை தொடர்ந்து விடக்கூடாது. இவ்வாறான பாராளுமன்ற இவர் அர்ஜுனா அல்ல, ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது அவருடைய கௌரவத்தை காக்கக்கூடிய விதத்தில் அவருடைய வார்த்தை பிரயோகங்கள், அவர்கள் பேசக்கூடிய அவர்களிடந்து டெலிவரி ஆகக்கூடிய வார்த்தை என்பது கவனம் மிக கவனமானதாக இருக்கணும். ஒரு சமூக தலைவர்கள் அவர். எனவே சமூக தலைவர் என்ற அந்த அந்தஸ்தை விட்டுவிட்டு இவர்கள் இவ்வாறான தாந்தோண்டித்தனமான வார்த்தைகளை பேசுகின்றது என்பது சமூகத்தில் மிகப்பெரிய பிளவுகளை ஏற்படுத்திவிடும். எனவே அவ்வாறான விடயத்திலிருந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் நேற்றைய தினம் பிரதி சபாநாயகரோடு இது இது சம்பந்தமாக உரையாடினோம். உரையாடி அவரிடம் நேரடியாக எழுத்து மூலமான ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றை நாங்கள் இன்று சபாநாயகரிடம் கையெழுத்திருக்கிறோம். சபாநாயகர் அதை ஏற்றுக்கொண்டதோடு இதற்கு எதிரான மிக அவசரமாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற உறுதிமொழியை எங்களுக்கு தந்திருக்கிறார்.